Hello all, welcome back to the channel. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸ்கூல் வெக்கேஷன் விட்டதுலேருந்தே ஊருக்கு போகிறது, ட்ரிப்பு போகிறது, ட்ரிப்பு போயிட்டு வந்து துணி துவைக்கிறது அப்படின்னு ரொம்ப பிஸியாகவே டைம் போயிடுச்சு. அதனால ப்ராப்பராக வீடியோ போட முடியல. இனிமேல் வீடியோஸ் ப்ராப்பராக வந்துடும். நான் இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்க வீடியோ லாக் நாங்கள் ரீசெண்டாக போயிட்டு வந்த லே லடாக்கோட ஸ்டோரி தான். ரொம்ப மெமரபுளான ஒரு ட்ரிப்பு. உங்களுக்கும் இந்த ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இனிமேல் நீங்கள் இந்த ட்ரிப்பு போகிறதுனா கொஞ்சம் பிளான் பண்ணுறதுக்கும் என்கிட்ட சில டிப்ஸ் இருக்குது. லே லடாக் போகிறதுக்கு டைரெக்டாக சவுத்துலேருந்து ஃப்ளைட் கிடையாது. ஸோ நம்ம டெல்லி போய் அங்கேருந்து கனெக்டிங் ஃப்ளைட் தான் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ பெங்களூர் டு டெல்லி, டெல்லியிலேருந்து லே ஏர்போர்ட், இதுதான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தது. பட் டெல்லி ஏர்போர்ட்லேயும் சரி லேலையும் சரி எக்கச்சக்கமான ஃப்ளைட் டிலே. ஃபைனலி காலையில் அஞ்சரை மணிக்கு நாங்கள் லேவை ரீச் பண்ண வேண்டியது எங்களோட scheduled time. But arrived time பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டரை மணி ஆயிடுச்சு. இதுதான் நாங்கள் லேல தங்கியிருந்த ஹோட்டல். ரொம்ப காஸ்ட்லியான ஹோட்டல். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஹாட் வாட்டர் வந்துக்கிட்டே இருக்கும் பாத்ரூம் பைப்பில். அண்டு என்ன கேட்டாலும் என்ன டைப் ஆஃப் ஃபுட் கேட்டாலும் நமக்காக சமைச்சு தருவாங்க. ரொம்ப காஸ்ட்லியான ரூம். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே ஹீட்டர் போட்டு விட்டுறாங்க. ஸோ மைனஸ் டிகிரியில் இருந்தாலும் நமக்கு உள்ளே வந்து ஒன்றுமே தெரியறதில்ல. ரொம்ப நார்மலான ஃபீல் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு டே அக்ளிமேஷன், அதாவது நம்மளோட பாடியும் டெம்பரேச்சரும் நாம் இருந்த இடத்துலேருந்து இப்போ மாறி வேற ஒரு ஆல்டிடியூடுக்கு வந்திருக்கோம். சீ லெவல்லேருந்து லெவன் தௌசண்ட் ஃபீட் ஹையில் இருக்கிற லேக் வந்திருக்கோம். அதனால் அதுக்கு செட் ஆகணும் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு ஜஸ்ட் லேலேயே தங்கிட்டு ஒரு லைட்டான ஃபுட்டாக எடுத்துக்கணும். இதுக்கு பேர் தான் அக்ளிமேஷன். ஸோ நாங்கள் அன்னைக்கு லேல தான் தங்கியிருந்தோம். காலையில் அஞ்சு மணிக்கு வந்திருந்தோம்னா இன்னுமே நல்லா பாடி செட்டாக இருந்திருக்கும். பட் நாங்கள் வந்ததும் சாயந்தரம் மூணு மணிக்கு. அதுக்கப்புறம் எங்களுக்கு குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. நாங்கள் வாங்கிட்டு வந்திருந்த சாக்ஸ் அண்ட் க்ளவுஸ் எல்லாம் வந்து பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு எக்ஸ்ட்ரா லேயர் வாங்குறதுக்காக நாங்கள் பக்கத்தில் இருக்க லே மார்க்கெட் போயிருந்தோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து லே மார்க்கெட் ரொம்பவே பக்கம்தான். நெக்ஸ்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லேல பார்த்த இடம் இண்டஸ் ரிவரும் ஜங்சா ரிவரும் சேர்ற ஒரு சங்கமம் பாயிண்ட் தான். இந்த இண்டஸ் ரிவரோட தண்ணியை தான் நம்மளும் பாகிஸ்தானும் ஷேர் பண்ணிக்கிறோம். நாங்கள் பிளான் பண்ணியிருந்தது பைக் ட்ரிப்பு. ஸோ ரெண்டு ஹிமாலயன் பைக்ஸும் ரெண்டு ஸ்கூட்டி ஆக்டிவாவும் புக் பண்ணியிருந்தோம். அந்த பைக்ஸ்க்கு தேவையான அக்சசரிஸு, நமக்கு தேவையான ரைடர் ஜாக்கெட்டு, ஹெல்மெட்டு, க்ளவுஸு, ஷூஸுன்னு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க.
அங்கே சங்கம் பாயிண்ட் பார்த்துட்டு நடுவில் இன்னொரு மொனஸ்ட்ரியும் பார்த்தோம். பார்த்துட்டு லமையூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். பட் ரெமையூரில் தங்கியிருந்த ஹோட்டல் வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக செட் ஆகலை. ஏன்னா அங்கே வந்து ரூம் ஹீட்டர் கிடையாது. மைனஸ் டிகிரியை ஃபுல் டைம் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்தது. நைட்டு ஆறு மணிக்கு மேலே ரொம்பவே குளிர ஆரம்பிச்சிருச்சு. அகெயின் காலையில் லமையூர்லேருந்து கிளம்பி லே திரும்பி வந்துட்டோம். வர வழியில் நிறைய மொனஸ்ட்ரிஸ் பார்த்துட்டு வந்தோம். அங்கே எல்லாம் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை. தேர்ட் டே எங்களோட ரோட் ட்ரிப்பை அகெயின் லேல இருந்த லோட்டஸ் ஹோட்டல்லேருந்து ஆரம்பித்தோம். அங்கேருந்து கர்துங்லா பாயிண்ட் ரீச் பண்ணணும். அங்கே கர்துங்லா பாயிண்ட்ல ஒரு மேக்ஸிமம் நம்ம டென் மினிட்ஸ் ஸ்டே பண்ணலாம். அதுக்கு மேலே இருந்தால் தலைவலி வரும். அங்கே மோஸ்ட்லி எதையும் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஆல்டிடியூட் சிக்னஸ் அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நாம் லெவன் தௌசண்ட் ஃபீட்டில் இருக்க லேலேருந்து அகெயின் செவன்டீன் தௌசண்ட் ஹைட்டுக்கு போக போகிறோம். ஸோ அந்த ஹைட்டில் நமக்கு நிறைய ஆல்டிடியூட் சிக்னஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி சில டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துக்க சொல்கிறாங்க. பட் கிட்ஸ்க்கெல்லாம் நாங்கள் எந்த டேப்லெட்ஸும் கொடுக்கல. அதனால அவங்கெல்லாம் கொஞ்சம் சிக்னஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. ஸோ சீக்கிரமாக அங்கே இருக்க அங்கேருந்து கிளம்பி நாங்கள் கீழே வந்துட்டோம். பட் ஸ்கூட்டிலேயே அங்கே ரீச் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்னு சொன்னாங்க. பட் நாங்கள் ரீச் பண்ணோம். நானும் என்னோட பார்ட்னர் ஆர்த்தியும். நாங்கள் கருதுங்களா ஏறும்போது இறங்கும் போதும் இந்த மாதிரி தான் இருந்தது ரோட்ஸ் எல்லாம். ரொம்ப சேலஞ்சிங்கான டிரைவ் தான். அதுவும் ஸ்கூட்டியில் போகிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் போன லெமியூர் டிரைவ் இப்படி இல்லை. அவ்வளோ சூப்பரான ரோட்ஸு, மலையை குடஞ்சி ரொம்ப சீனிக்காகவும் இருந்தது. ரோடு ஃபுல்லாக ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இந்த ட்ராவல் வந்து ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ட்ராவல் தான். நைட்டு நாங்கள் ஸ்டே பண்ணிருந்தது நூப்ரா ரிவரை ஒட்டி இருக்கிற ஒரு வில்லேஜில். இந்த நூப்ரா வேலி லேவை விடவே இன்னுமே ஆல்டிடியூட் கம்மி தான், டென் தௌசண்ட் ஃபீட் தான் இருந்தது. அதனாலேயே என்னமோ குளிரெல்லாம் ரொம்பவே பேரபிளாக இருந்தது. இங்கே ரூம் ஹீட்டர் கிடையாது. ஆனால் twenty four hours water facility கிடைக்குது. அதனாலேயே என்னமோ ரொம்பவே நல்லா இருந்தது எங்களுக்கு இங்கே இருந்த ஸ்டே. பட் எங்களோட ஸ்டே இங்கே வந்து ரொம்பவே கொஞ்ச நேரம் தான். இந்த இடத்துல வந்து இன்னொரு நாள் ஸ்டே போட்டு சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருந்தது. பட் நாங்கள் ரோட் ட்ரிப் அப்படிங்கிறதுனால எங்களோட பிளான்லேயே நாங்கள் ஸ்டிக் ஆகிக்கிட்டோம். ரெண்டு நாளாக பனி மலைகளையே பார்த்துட்டு இருந்துட்டு இந்த நூப்ரா வேலியை சுற்றி இருக்கிறது சாண்ட் டியூன்ஸு, டெசர்ட் மாதிரியான ஒரு இடம். சாண்ட் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்ட்ரக்சருக்கு வருது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துல நிறைய அம்யூஸ்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஏடிவி ரைடு, ஜிப் லைனு, அப்புறம் டேஷிங் கார், இந்த மாதிரி நம்ம ஊரில் பார்க்குற அதே ஆக்டிவிட்டீஸ் தான். ஸோ குழந்தைங்க ஆசைப்பட்டாங்கன்னு சிலதெல்லாம் நாங்கள் பண்ணோம். நீங்கள் அதெல்லாம் ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நிறையா மொனாஸ்ட்ரிஸும் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் அப்படியே எங்களோட ட்ராவலை கண்டினியூ பண்ணோம். bike ride தான்.
മീനും പൂനലും വിണ്ണും വിരിവും தோற்றமும் வேலும் கூறும்.
நேற்று வந்த ரோடே ரொம்ப மோசமாக இருந்தது, இன்னைக்கு அதை விட மோசமாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் கொஞ்சம் டயர்டாக இருந்தனால நானும் அத்தையும் எங்களோட வண்டியை பேக்கப் வெஹிக்கிளில் ஏற்றி வச்சுட்டோம். ஸோ மீதி இருக்க ரெண்டு நாள் ரோட் ட்ரிப் ஃபுல்லாக நானும் என் ஹஸ்பண்டும் தான் ட்ராவல் பண்ணோம். குட்டீஸும் கொஞ்சம் டயர்டாக இருந்தனால முன்னாடி போகிற பேக்கப் வெஹிக்கிளில் அவங்க ஏறிக்கிட்டாங்க.
ஆறும் கரையும் அம்பும் வில்லும் பாட்டும் உரையும் நானும் அவளும்.
அன்னைக்கு கம்பேரிட்டிவாக ரொம்ப ரொம்ப லாங்கான டிரைவ், ஒன் செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் இந்த மாதிரி கரடு முரடான பாதையிலேயே ட்ராவல் பண்ணோம். ஃபிஃப்த் டே நைட்டு நாங்கள் ரீச் ஆனது பேங்காங் லேக் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு. இங்கே ரொம்ப ரொம்ப குளிர் ஜாஸ்தி. நாங்கள் தங்கியிருந்ததுலேயே highest altitude fourteen thousand feet இந்த இடம் தான். நாங்கள் ரீச் ஆகிறப்பவே ஆல்மோஸ்ட் ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. அதனால குளிர் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த லேக்கு ஃபார்ட்டி பர்சன்ட் இந்தியாவில் இருக்குது, சிக்ஸ்டி பர்சன்ட் சைனாவில் இருக்குது. இது ஆல்மோஸ்ட் ஃப்ரோசன் ஸ்டேட்லேருந்து இப்போ தான் அப்படியே மெல்ட் ஆகிட்டே இருக்குது. மே மந்த் லே லடாக் வந்தீங்கன்னா இந்த லேக் இன்னுமே ரொம்ப சீனிக்காக இருக்கும். இன்னைக்கு பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருந்தது. பட் ஒரு நாலஞ்சு லேயர் ட்ரெஸ் ஆகுது நீங்கள் போட்டு போகணும், அப்போ தான் உங்களால் இந்த குளிரை தாங்க முடியும். இதுதான் நாங்கள் தங்கி இருந்த ஹோட்டல். இங்கே இந்த மாதிரி தான் தனித்தனியாக காட்டேஜஸ் மாதிரி இருக்கும். இங்கே இருக்க எல்லா ரெசார்ட்டுமே இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் தான் இருக்குது. அண்ட் எங்கேயுமே கரண்ட் ஃபெசிலிட்டி கிடையாது. அவங்க ஜென்ரேட்டர் வச்சு மட்டும்தான் அங்கே லைட் சப்ளையே கொடுக்குறாங்க. ஸோ ஹீட்டர் ரூம் எல்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் ஒன்று வேணால் முடிவு பண்ணோம், இனிமேல் இந்த மாதிரி நைட் ஸ்டே வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு குளிர், எங்களுக்கு எப்படா விடியும் எப்படா வெயில் படும் அப்படின்ட்டு ஆயிடுச்சு. என்னதான் வெயில் அடித்தாலும் அது உரைக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் பேங்காங் லேக்குக்கு வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே பார்த்துட்டு மறுபடியும் அகெயின் கீழே ஏதாவது ஒரு ஆல்டிடியூட் கம்மியாக இருக்கிற பிளேஸ்க்கோ இந்த ரூம் ஹீட்டர் இருக்க ஃபெசிலிட்டி இருக்க இடத்துக்கோ போயிட்டு தங்கி இருக்கிறது பெட்டரு. ஏன்னா குழந்தைங்கள வச்சுட்டு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம் இந்த இடத்துல. அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங் இந்த லேக்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த்ரீ இடியட்ஸ் கிளைமேக்ஸ் இருக்கு இல்லையா, அது எடுத்த லேக் இதுதான். நம்ம நண்பன் பட கிளைமேக்ஸ்லயும் இந்த லேக் தான் வரும். இந்த லேக் பக்கத்துலேயே ஃபோட்டோ ஷூட்காக நிறையா இது ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் பக்கத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க. நாம் போய் அதை யூஸ் பண்ணிட்டா எங்கேருந்து ஆள் வருவாங்கன்னே தெரியாது. வந்துட்டு இதுக்கு இவ்வளோ பணம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஃபைனல் கிளைமேக்ஸ் சீனில் ஸ்கூட்டியை ஓட்டிட்டு கல்யாண பொண்ணு ட்ரெஸ்ஸில் வருவாங்க. கரீனா கபூரும் இலியானாவும் அதே மாதிரி ட்ரெஸ்ஸு கூட வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வச்சு எவ்வளோ வேணாலும் ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கலாம். நாங்களும் கொஞ்ச நேரம் ஃபோட்டோ ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். யூஸ்வலாக நம்ம ஊர்லலாம் உள்ளூருக்குள்ளே ட்ரிப் போகும்போது நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம் அண்ட் அழகாக ட்ரெஸ் பண்ணி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுப்போம். பட் இங்கே இந்த மூணுமே வந்துட்டு ரொம்ப கம்மி. ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்க முடியாது. அகெயின் அந்த ரைடர் ஜாக்கெட் தான் போட்டுட்ருக்கணும். அண்ட் பசியும் வந்து எங்கே கிடைக்குதோ அந்த இடத்துல அந்த சவுமைன் தான் மோஸ்ட்லி எல்லா பக்கமும் available, chowmein and momos. So அதுதான் நம்ம சாப்பிட்டுக்கணும்.
நீங்கள் போகிற ரெசார்ட்லேயோ ஹோட்டல்லையோ ரூம் ஹீட்டர் இருந்ததுன்னா ஓரளவுக்கு நல்லா தூங்கலாம். அது இல்லாட்டி அதுவும் கிடையாது. நாங்கள் போயிருந்த மூணு ஃபேமிலிஸுமே இந்த மாதிரி அட்வென்ச்சரஸாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரிப் போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தோம். ஸோ இதுதான் கரெக்ட் ஸ்டேஜ், கிட்ஸும் என்ஜாய் பண்ணுற ஸ்டேஜ். நாங்களும் இதுக்கு மேலே போயிட்டா இதை என்ஜாய் பண்ணுவோமான்னு தெரியல இந்த பைக் ரைடெல்லாம். ஸோ அதனால இந்த ஃபைனல் ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்பை என்ஜாய் பண்ணோம். அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து இந்த மாதிரி அட்வென்ச்சரஸாக இருக்கிறதும் ஒரு என்ஜாய்மெண்ட் தான். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பியர் குரூப் இருந்துட்டா மட்டும் போதும், நீங்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க இந்த ட்ரிப்பை. இன்னைக்கு சிக்ஸ்த் டே, எங்களோட ரோட் ட்ரிப்போட லாஸ்ட் டே. இன்னைக்கு நைட்டு நாங்கள் ஸ்டே பண்ண போகிறது back to Leh hotel, Leh Lotus hotel. ரொம்ப காசியான அந்த ஹோட்டல் போகிறோம் அப்படின்னு நினச்சாலே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஒரு ஃபீல் ஆச்சு. போகிற வழியில் சாங்லா பாஸ் இதை கிராஸ் பண்ணி தான் நாங்கள் லேக்கு இறங்க முடியும், இல்லாட்டி கர்துங்லா வழியாக இறங்கணும். ஸோ அதனால் நாங்கள் சாங்லாவை சூஸ் பண்ணோம். இந்த ரோடு நல்லாயிருக்கும், பட் ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். இந்த இடத்துல நிறைய வார் நடந்திருக்கு. ரொம்ப ஹிஸ்டாரிக் இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஏரியா இது. இதை கிராஸ் பண்ணி இங்கே கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணிக்கிட்டு நாங்கள் மறுபடியும் லே ஹோட்டல் நைட் போயிட்டோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி டின்னர் பண்ணி கொடுத்தாங்க. அண்டு நாங்கள் வேணும்னா பஃபே கூட எடுத்துக்கலாம். அன்னைக்கு நிறைய சைனீஸ் பீப்புள் இருந்தனால அவங்களுக்காக ஸ்பெஷலாக மோமோஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. Different different types of momos பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ரெண்டு நாளாக சாவ்மின், துக்கா சூப்பு, நூடுல்ஸு, மோமோஸ்ன்னு சாப்பிட்டு கொஞ்சம் போர் அடிச்சிருந்தது. பட் அன்னைக்கு எங்களுக்கு அதே தான் திரும்ப கிடச்சிது. ஸோ அடுத்த நாள்லேருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குக் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை அன்றைக்கி நைட் சாப்பிட்டோம். அடுத்த நாள்லேருந்து நாங்கள் வந்து எங்களோட ஜாக்கெட்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் பண்ணிட்டோம், ரைடிங் கியர்ஸ் எல்லாம். பட் வண்டியை மட்டும் ஒரு நாளுக்கு எக்ஸ்டெண்டடாக வச்சுக்கிட்டோம். ஏன்னா லேல பக்கத்தில் இருக்க ஏரியாஸை சுற்றி பார்க்கறதுக்கு அப்படின்ட்டு. நாங்கள் ஃபஸ்ட்டு போனது ஜொரவர் ஃபோர்ட். இங்கே ஒரு மன்னரோட தளபதி ஒருத்தர் அவரோட வார் ஸ்கில்ஸ் எல்லாம் வந்து இங்கே போர்ட்ரே பண்ணியிருந்தாங்க. இது அவரோட ஃபோர்ட். இங்கேருந்து நிறைய போரெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. எக்கச்சக்கமான டெக்னிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சுது. அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதுக்கு அடுத்தது நாங்கள் போனது த்ரீ இடியட்ஸ் படத்தில் வர ரான்சோ ஸ்கூல். இது வந்து லேலேருந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்குது. இது ஒரு ரியல் ஸ்கூல் தான். பட் ஸ்கூலுக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. வெளியில் அந்த ஷூட்டிங் நடந்த இடத்துக்கு மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. ஜஸ்ட் இந்த வால் மட்டும்தான் கிளைமேக்ஸ்க்காக கட்டியிருக்காங்க. அந்த வாலை சுற்றி எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே ஃபோட்டோ ஷூட்ஸை பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் சுற்றி இந்த லடாக்கி ட்ரெஸ் எல்லாம் போட்டு நிறைய பேர் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அண்ட் நாங்களும் அந்த மாதிரி ஒரு லடாக்கி ட்ரெஸ் போட்டு ஒரு சைனீஸ் சாங்குக்கு டான்ஸ் ஆடி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஹால் ஆஃப் ஃபேம்ஸ் அப்படிங்கிற ஆர்மி மியூசியம்க்கு போயிட்டு அங்கேருந்து ஃபைனலி நாங்கள் எங்கே ஆரம்பித்தோமோ அதே லே மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஊரை பொறுத்தவரையிலும் ஆப்ரிகாட் வுட்டில் செஞ்ச சில அழகான கைவினை பொருட்கள் இருக்குது. காஷ்மீரி அந்த பஷ்மினா ஷால்ஸ் இருக்குது. அடுத்தது இந்த மாதிரி அழகழகான பீட்ஸ், இதெல்லாம் ஃபேமஸ். அண்ட் குங்குமப்பூ மறக்காமல் இங்கே வந்தால் நல்ல குவாலிட்டியான்னு செக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்த நாள் மத்தியானம் எங்களோட ஃப்ளைட்டு ஷெட்யூல் ஆயிருந்தது. ஆனால் காலையிலேருந்தே பனிப்பொழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ that கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளுக்கு ஃப்ளைட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடைக்கல. அண்ட் மூணு நாள் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக லேல தங்குற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சுச்சுவேஷனையும் நாங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த பனியில் விளையாட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இது லோ ஆல்டிடியூடில் இந்த மாதிரி ஸ்னோஃபால், அதுவும் ஏப்ரலில் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர். கிட்டத்தட்ட ஒரு டென் இயர்ஸாக இந்த மாதிரி ஏப்ரலில் ஸ்னோஃபால் வரலன்னு சொன்னாங்க. ஸோ பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டால் ஹீட்டர் ஆகிடும், அகெயின் கம்ஃபர்ட்டாக இருந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த பனியை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். மூணாவது நாள் பனி ஓரளவுக்கு நார்மலாக இருந்தனால ஃப்ளைட்டு கேன்சல் ஆகாமல் ஷெட்யூல் ஆன டைமுக்கு கரெக்டாக எடுத்துட்டாங்க.
நானும் அவளும் உயிரும் உடம்பும் நரம்பும் யாரும் பூவும் மனமும்.
நாங்களும் லேக்கு பிரியா விடை கொடுத்து கிளம்பிட்டோம். ரொம்ப என்ஜாய் பண்ண இந்த ட்ரிப்போட ஸ்பெஷல் மூமெண்ட்ஸை நான் இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன்.
நானும் அவளும் உயிரும் உடம்பும் நர.
அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.